அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 3/1/2025, குரோதி வருடம் மார்கழி மாதம் 19ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 3லிருந்து 4:30 மணி வரை. இன்று புனர்பூசம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:31 தனுர் லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, நீங்கள் அதை கேட்டுக்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். வாழ்க்கையில் நிறைய கஷ்டம் இருக்குது, கடன் பிரச்சனையாக இருக்குது, எப்போ பார் வீட்டில் சண்டையாகவே இருக்குது, இது என்னுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் இல்லை, நஷ்டம் ஏற்படுது, இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நன்மையான பலன்கள் கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் தன்னிச்சையாகவும் நம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். இதனால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புதிய வாய்ப்புகளில் மகிழ்ச்சி அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணம் இன்று சாத்தியப்படுகிறது. நீங்கள் பணிகளை விரைவாகவும் திறமையாகவும் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக நெருக்கம் அதிகரிக்கும். இது திருப்தி கொடுக்கும். இதனால் இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சிறப்பானதாகவும் திருப்திகரமானதாகவும் இருக்கும். உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிப்பதை காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். நீங்கள் ஆரோக்கியத்தை திடமாக பராமரிப்பீர்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எல்லா செயல்களிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இன்று வாக்குவாதம் எழ வாய்ப்புள்ளதால் பிறருடன் பேசும்போது கவனமாக இருக்க வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படலாம். உங்களது பணிகளை மேற்கொள்ளும் போது மிகவும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான உணர்வுகள் காரணமாக துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். துணையுடன் நட்போடு அணுகுவதன் மூலமாக இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவு காரணமாக பண இழப்பு காணப்படலாம். எனவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான நாளாக இருக்கும். இன்று கையாள்வதற்கு கடினமான கட்டுப்பாடற்ற சூழ்நிலை காணப்படலாம். இதனை சமாளித்து உறுதியுடன் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் செல்ல உறுதி செய்து கொள்ளுங்கள். இன்று பணியை பொறுத்தவரை சரியான நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. தாமதங்கள் காணப்படலாம். இதனால் பணிகள் நிலுவையில் இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் இணைந்து நேரம் செலவழிப்பதன் மூலமாக நல்லுறவு வளரும். இருவரும் ஒன்றாக பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணத்தை கையாளும் போது அஜாக்கிரதையாக மற்றும் கவனக்குறைவாக இருந்தால் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பதட்டத்தை தவிர்த்து தியானம் மேற்கொள்ள அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான பலன்கள் காணப்படும். இதனால் உங்களது பணிகளை எளிதாக ஆற்ற முடியும். கவனம் மற்றும் உறுதியுடன் செயல்பட்டால் வளர்ச்சி மேம்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். நீங்கள் தன்னிச்சையாகவும் திறமையுடனும் செயலாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையுடன் மகிழ்ச்சியோடு உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறீர்கள். இன்று இதனால் நல்ல புரிந்துணர்வு வளர்த்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக காணப்படுகிறது. வங்கியில் சேமிப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய மன வலிமை காரணமாக நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சியை மேம்படுத்தக்கூடிய வகையில் சாதகமான பலன்கள் காண முடியும். இன்று கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை உங்களது பணிகளை நேர்மறையுடன் ஆற்றுவீர்கள். இதனால் உங்களது திறமை மேம்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் வெளிப்படையாக பழகுவீர்கள். இந்த அணுகுமுறை காரணமாக நல்லிணக்கம் மேம்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பூர்வீக சொத்து மூலமாக பண வரவு காணப்படுகிறது. கடன் வாங்குவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கையில் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு அதிக பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். மனதில் நம்பிக்கை உணர்வு காணப்படலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் எல்லா செயல்களிலும் யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. உங்களுடைய இலக்குகளை முடிப்பதில் சில கடினங்கள் காணப்படலாம். மனதை அமைதியாக வைத்து கவனத்தோடு செயல்பட்டால் நன்மை விளையும். பணியை பொறுத்தவரை நிலுவையில் இருக்கக்கூடிய பணிகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். உங்களுடைய பணிகளை திட்டமிட்டு ஒழுங்குமுறைப்படுத்தி செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் ஏற்படக்கூடிய சஞ்சலமான எண்ணங்களை துணையிடத்தில் வெளிப்படுத்துவதன் மூலமாக நல்லிணக்கம் குறையலாம். நல்லுறவை பராமரிக்க உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி நட்போடு உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் காணப்படக்கூடிய ஏற்ற இறக்கம் மனதிற்கு கவலையை கொடுக்கலாம். செலவுகளை கட்டுப்படுத்துவதை கடினமாக உணர்வீர்கள். பணச்சுமையை உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சளி மற்றும் தோல் சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விருப்பமான பலன்கள் கிடைக்க சாதகமான நாள் அல்ல என்றாலும் புத்திசாலித்தனத்தை மேம்படுத்தக்கூடிய புதிய திறமைகளை காண முடியும். இன்று நண்பர்கள் மற்றும் உங்களுடைய நம்பிக்கைக்கு புறம்பாக நடப்பார்கள் என்பதால் அவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் உங்களுக்கு சலிப்பை தருவதாக இருக்கலாம். இது சோர்வை உண்டாக்கலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கவனக்குறைவு காரணமாக பண இழப்பு காணப்பட வாய்ப்புள்ளது. பணத்தை கையாளும் போது அதிக கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்களில் பிரச்சனை காணப்படலாம். கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கவனமாக இருங்கள். விருட்சகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் மகிழ்ச்சியான எண்ணங்களும் செயல்களும் காணப்படும். இன்று தியானம் மேற்கொள்வதன் மூலமாக நீங்கள் அமைதியாக இருக்க முடியும். பணியை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். உங்களுடைய பணிகளை இனிமையான சூழ்நிலையில் மகிழ்ச்சியாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவரும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஸ்திரமானதாக காணப்படும். நிதியை வளமாக்க இன்று நீங்கள் சேமிக்கும் திட்டங்களில் பங்கு கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மன தைரியம் காரணமாக இது சாத்தியப்படும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு விருப்பமான பலன்கள் கிடைக்காது. உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் போராட வேண்டியது மிகவும் நல்லது. அதிகமான எதிர்பார்ப்பு வேண்டாம். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக கவலை ஏற்பட வாய்ப்புள்ளது. பணிகளை திட்டமிட்டு அதன்படி ஆற்றுவது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை நகைச்சுவை பேச்சின் மூலமாக துணையிடத்தில் நல்ல புரிந்துணர்வை உருவாக்க முடியும். உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்வதன் மூலமாக உறவில் அனுசரணை காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்காது. சின்ன சின்ன செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே அதிக செலவுகளை கட்டுப்படுத்துங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் ஆரோக்கியத்திற்கு பணம் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்றே ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய கவலை அளிக்கக்கூடிய வகையிலான சூழ்நிலைகள் காணப்படுகிறது. உணர்ச்சி கட்டுப்பாட்டை பராமரித்தலும் சமநிலையோடு இருத்தலும் நல்ல பலன் கொடுக்கும். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று ஓய்வெடுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் இறுக்கமானதாக காணப்படும். பணியில் சிறப்பான பலன்களை பெற சமயோஜித புத்தியோடு செயல்பட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் பதட்டமான மனநிலை காணப்படலாம். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் முரண்பாடு காணப்படலாம். உறவில் நல்லிணக்கம் ஏற்படுத்த நீங்கள் இந்த உணர்வுகளை கட்டுப்படுத்த வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. இது உங்களுக்கு வருத்தத்தை கொடுக்கலாம். சேமிக்கும் வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. சற்றே தலைவலி, சளி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புள்ளது. எனவே கவனமாக இருங்கள்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மந்தமான நிலை காணப்படலாம். உங்களுடைய செயல்களில் விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. நன்மைக்கான திட்டமிட்டு செயல்பட வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை கையாளும் போது சவால்களை சிந்திக்க வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பம் காரணமாக துணையிடத்தில் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். தேவையற்ற வாக்குவாதங்கள் எழ வாய்ப்புள்ளது. உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு காணப்படுகிறது. பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வதன் மூலமாக குணம் பெறலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படுகிறது. உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கும் தேவையான உறுதி மற்றும் தைரியம் காணப்படும். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்திற்கு முன்பே முடித்து விடுவீர்கள். இதனால் மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். துணையிடத்தில் நல்ல பிணைப்பு காணப்படும்.